ஆரியத்தில் ஆள் இல்லாததால் நம்முடைய திருவள்ளுவரை திருட பார்க்கிறார்கள் அப்படின்னு இப்போ ஸ்டாலின் சொல்லியிருக்கார். எங்க போய் அதை சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னா, வைரமுத்து எழுதிய புஸ்தக வெளியீட்டு விழாவில் இதை அவர் சொல்லியிருக்கிறார். வள்ளுவர் மறை வைரமுத்து உரை அப்படின்னு சொல்லி ஒரு அந்த தலைப்புல வந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளுக்கும் அவர் வந்து உரை எழுதியிருக்கிறாராம். அந்த புஸ்தகத்தினுடைய வெளியீட்டு விழாவை தான் க போய் கலந்து கொண்ட ஸ்டாலின் இது மாதிரி பேசியிருக்கிறார். இதை தவிர வந்து வைரமுத்துவும் நிறைய விஷயங்களை அதுல பேசியிருக்கிறார். இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு முன்னாடி அவர் வந்து நேரா வந்து கருணாநிதி சமாதிக்கு போயிட்டு அந்த புஸ்தகத்தை கொண்டு போய் அங்க அப்படியே வச்சுட்டு அந்த சமாதியை பார்த்தபடி நிற்கிறார். அதுக்கு ஒரு கவிதையெல்லாம் வேற எழுதியிருக்கார். அதில் வீடியோவா வேற வெளியிட்டிருக்கார். இது எந்த பகுத்தறிவுன்னு நமக்கு தெரியல. அதை முடிச்சு அதெல்லாம் பண்ணியிருக்கார். அதற்கப்புறம் தான் இந்த வெளியீட்டு விழாவை வைத்திருக்கிறார்கள். இந்த வெளியீட்டு விழாவில் அவர் முக்கியமா சொல்றது என்ன அப்படின்னா, பல குறள்களுக்கு வந்து இதுவரை எத்தனையோ எழுதியிருக்கிற உரை ஆசான்கள்லாம் விட இவர் தான் ஒரு பெஸ்ட் உரை கொடுத்திருக்கிறதாக அவரே அவர் சொல்லிக்கிறார். அதுக்கு பல பல விளக்கங்களும் அப்படியே லைனா கொடுத்துட்டே வர்றார். அதே போல நான் காமத்து பால் அப்படிங்கிற பேரையை கூட நான் வந்து வைக்கல, அது என்ன இந்த காலத்துக்கு ஒத்து வராது, நான் அதனால வந்து இன்பத்து பால்னு அதுக்கு நான் மாத்திட்டேன் அப்படின்னு சொல்றார். சில இடங்கள்ல ரொம்ப விரசமாக பேசியிருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து ஆஹ் ஸ்டாலின் சொன்னாராம், இமயமலைக்கு பொன்னாடை பொறுத்தது போல திருக்குறளுக்கு உரை எழுதுவது அப்படின்னு அவர் வேற இடையில பேசியிருக்கார். இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் அதுல இருக்கு. நான் எப்படி ஒன் பை ஒன்னா சொல்றோமா இல்லை எப்படி அதை நம்ம கொண்டு போகலாம்?
இதுவரை உள்ளதை நான் சொல்லிடுறேன், அப்புறம் நம்ம பேச்சுக்கு வருவோம். முதல்ல நீங்கள் சொன்னதில் நான் வந்து ஒரு விஷயத்தை நான் வந்து மறுக்க விரும்புகிறேன். கருணாநிதி சமாதின்னு சொல்லாதீங்க, கருணாநிதி புதைக்கப்பட்ட இடம்னு சொல்லுங்க. சமாதிங்கக்கூடியது வந்து உயர்வான வார்த்தை, அது அவருக்கு அதில் நம்பிக்கை இல்லாத ஒரு கருணாநிதி. அதனால நீங்கள் சமாதிங்கிற வார்த்தையை இனிமே பயன்படுத்தாதீங்க. அப்புறம் அது எந்த பகுத்தறிவில் வரும்னு எல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. அதுக்கே கோவில் செட்டு போட்டவங்க, தயிர் வடையை நைவேத்தியம் பண்ணவனுவ, அதனால த முரசொலி பேப்பரை படிக்க வச்சவன்.
ஆமா
ஸோ அதனால் இதுகெல்லாம் நீங்கள் வந்து இப்படியெல்லாம் நீங்கள் வந்து கேட்கப்படாது. ரெண்டாவது, அடுக்கு மொழியில் மறை உரை அப்படின்னு எல்லாம் போட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து இப்போ அது என்னென்னா, இப்போ அடுத்த ஒரு ஸ்டிக்கர் ஒட்டும் படம். இதில் முக்கியமான ஒரு வார்த்தை அவர் சொன்னது என்னென்னா, எங்களது கடைசி சொத்தை ஆரியம் திருட பார்க்கிறது அப்படிதானே?
ஆமா, யாருக்கு காவி அடிக்கிறீர்கள்?
அது வைரமுத்து சொன்னது.
ஆமா, இவர் சொன்னது ஆரியத்தில் ஆள் இல்லாததால்
ஆரியத்தில் ஆள் இல்லாததுனால் வள்ளுவரை திருட பார்க்கிறார்கள்.
வள்ளுவரை திருடுகிறார்கள்.
ஆஹ் சரி, அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த பேச்சை முடிச்சு நம்ம வந்து ஆரியம் எது திராவிடம் எதுன்னு பார்ப்போம். முதல்ல அவர் என்ன பேசியிருக்காருங்கிறத கொஞ்சம் கேட்போம்.
அதுக்கு அடுத்ததாக என்ன சொல்றாரு, இப்ப வடநாட்டுல இருக்கக்கூடிய நூல்கள்ல கூட வந்து தர்மார்த்த காம மோட்சம் அப்படின்னு இருக்கு. ஆனா இங்க பாருங்க, திருவள்ளுவர் வந்து என்ன சொல்லிருக்காரு, அறம் பொருள் இன்பம் அதோட முடிச்சிடுறாரு, மோட்சம்ங்கிறதுக்கு போகல. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா மோட்சத்துல வந்து திருவள்ளுவருக்கு நம்பிக்கை இல்லை.
ஓ,
அதனால வந்து நீங்க அதை வந்து எதுக்கு வந்து மோட்சம்ங்கிறது அது கற்பனையானது, அதை ஏன் மனுஷனுக்கு சொல்லி க இது பண்ணணும் அப்படிங்கிறதுனால அவர் அதை சொல்லவே இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
எனக்கு ஒரு சின்ன டவுட். அப்போ வள்ளுவருக்குள்ள அந்த முதல்ல உள்ள அதிகாரம் பேரே இவர் அதில் மாத்தி விட்டார்.
ஆமா, அறிவுக்கு வணக்கம்னு வச்சிருக்காராம்.
ஆமா, கடவுள் வாழ்த்துங்கிறது அறிவு வணக்கம்னு எழுதியிருக்காரு.
ஆமா, அறிவு
அதே முதல்ல அயோக்கியத்தனம், அதை பத்தி நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்ப அதுல வந்து மோட்சத்துல அவருக்கு நம்பிக்கை இல்லைங்கிறார்ல, அப்ப வந்து பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேரார் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்ப அதுக்கு நம்பிக்கை இல்லாம அவர் அப்படி எழுதினாரு? மோட்சம் எங்கக்கூடிய பேரு எதை குறிக்கிறதோ அது பல குறள்கள் இதுல மட்டும் வரல, பல குறள்கள்ல வந்திருக்கு. இதுல எது ஸ்பெஷாலிட்டின்னா அறம் பொருள் இன்பம் இது மூன்றும் மூலம் நீ வீடையே அடைய வேண்டும்னு ஆரம்பத்துல இருந்து கடைசி வரை வீடை தனி இல்லாமல் எல்லாத்திலையும் வீட்டை பற்றி சொல்லி இருக்கக்கூடியவர் திருவள்ளுவர்.
திருவள்ளுவர்.
அதனால அவர் அதை பற்றி சொல்லலை, அதனால அவருக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்றதே என்னன்னா அது அயோக்கியத்தனத்தின் ஒரு கட்டம். அவ எப்படி வந்து இறைவனடி சேரார் எங்கிருந்து வந்தது? அப்ப அது மோட்சம் இல்லாம அது என்னவா? அதனால இதெல்லாம் வந்து என்னன்னா மேடைக்கு தக்கன வந்து வாய வாடகைக்கு விடுறவருங்க. ஆஹ் அப்புறம்
அதுக்கு அடுத்ததாக என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஆஹ் ஒரு குறள் ஒன்றை சொல்லி அந்த குறளை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஜிஎஸ்டியோட சொல்லி அதுல மத்திய அரசை வர கொண்டு வந்து அதில் திட்டுறாரு. அதாவது காக்கை கரவா அந்த அப்படின்ற.
கரைந்துண்ணும் அந்த அது விஷயம் என்ன அப்படின்னா, காக்கா கூட வந்து கூவி அது கரையும் போது எல்லா காக்கையும் ஒன்று சேர்ந்து எல்லாத்துக்கும் பகுத்துண்டு சாப்பிடும் அப்படிங்கிறாரு.
ஆமா ஆமா
ஆமா, இப்போ ஜிஎஸ்டியில வந்து எல்லாரும் பகுத்துண்டு சாப்பிடணும் அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டுக்குள்ள ஷேர் தமிழ்நாட்டுக்கு வருதே, அப்ப அடுத்ததை கொடுக்காத அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா திருக்குறளை வந்து ஸ்டாலின் பின்பற்றலைங்கக்கூடியதை சொல்லக்கூடியதுக்கு கூட இவருக்கு தைரியம் இல்லை.
ஆமா
ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா அதுக்கு அது பொருத்தமான குறள் இல்லை, அது கூட தெரியாம இந்த ஆள்லாம் குறளுக்கு உரை எழுதுனா எந்த லட்சணத்துல இருக்கும்னு அது பார்க்கணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? அது எடுக்கக்கூடிய ஃபுட்டை எல்லாருக்கும் அது பிரிச்சு கொடுக்கும், இதானே அர்த்தம்.
பிரிச்சு கொடுப்போம். ஆமா, அதான் அர்த்தம்.
இப்ப ஜிஎஸ்டின்னா என்ன, எல்லாத்துலயும் வாங்கிட்டு நம்ம எல்லாருக்கும் பிரிச்சு கொடுப்போம்.
கரெக்ட்.
தமிழ்நாட்டுக்குள்ள கோட்டாவை தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறது அது அவங்க ஒழுங்கா பண்றாங்க.
ஆமா
ஆனா எவனுக்கும் கொடுக்காத ஒட்டுமொத்தத்தையும் எனக்கு தானு கேட்கறது மாநில அரசு அப்படின்னு சொன்னா அந்த திருக்குறளுக்கு விரோதமாக ஸ்டாலின் நடந்து கொள்கிறார். எந்த திருக்குறளும் எங்க பேசணுங்கக்கூடிய அடிப்படை அறிவு இல்லைங்கக்கூடியதை புரிய அவர் ப்ரூவ் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னு சொன்னா, இதை வந்து ஒன்றிய அரசுக்காக சொல்கிறேன், அதுல அவர் பேசுறார்.
ஆமா ஆமா
ஏன்னா ஒரு மத்திய அரசுன்னு சொல்லலையா.
அதுக்காக இதை நான் சொல்கிறேன், அவர்களுக்காகவும் இந்த குறள் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னாரு. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னு சொன்னா, இவர் தான் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்துக்கும் எழுதிட்டார்ல, அப்ப பொருட்பால்ல தானே இவர் வந்து கள்ளுண்ணாமையை வச்சிருக்காரு, மருந்து பொருட்பால்ல தானே வருது, பிறன்மனை விழையாமை அங்கதானே வருது, மருந்து அங்கதானே வருது.
ஆமா. ஆமா. ம். ஆமா. ஆமா. அங்கதான் வருது. ஆமா, ஆமா.
அப்ப எதுக்குடா நீ கள்ளுக்கடையை திறந்த அப்படின்னு கேட்டிருக்கலாமே. கோர்ட்டு கேக்குதே, ஏண்டா உனக்கு கள்ளுக்கடையை நடத்துறது தான் ப்ரையாரிட்டியா இந்த அரசாங்கத்துக்குன்னு கோர்ட்டு கேக்குது இல்ல. அப்ப திருக்குறளை நீ பின்பற்றக்கூடியவனாக இருந்தால் கள்ளுக்கடையெல்லாம் மூடு அப்படின்னு சொல்லியிருக்கணும். சரி, பிறன்மனை விழையாமைன்னு ஒண்ணு சொல்லியிருக்கு. பிறன்மனை விழையாமைன்னு ஒரு அதிகாரம் இருக்கு. தந்தை வருவான் பின் மகன் வருவான், தப்பென்று தள்ளாதே நீ தங்கமேன்னு சொன்ன கருணாநிதிக்கு பின்னாடிதான் நாங்களேன்னு சொல்லி இந்த ஆளே பேசுறாரு. அப்ப வள்ளுவத்துக்கு முழுக்க முழுக்க எதிரான ஆள் இவரு சொல்லியிருக்க வேண்டியதானே.
ம். கண்டிப்பா.
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில மருந்து இல்லையா சப்ளை, பேப்பர்ல பலகாலமா நியூஸ் வந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
முதல்ல அதை ஒழுங்கா படிச்சுக்கிட்டு ஆஸ்பத்திரியில எல்லாவனுக்கும் வரக்கூடியவனுக்கு மருந்து கொடுத்து மருந்து வெளியில இருக்கிற பிரைவேட் கடைக்கு வியாபாரம் பண்ணுவதற்காக இப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸ் ஆஸ்பத்திரிகள்ல மருந்து இல்லாமல் பண்ணக்கூடிய அயோக்கியத்தனம் தப்புன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. எடுத்து சொல்லு பக்கத்தில் இருக்கிற ஆளுக்கு, அந்த முதல்வர்கிட்ட.
ம்.
அதுக்கு அடுத்தது சூதுன்னு சொல்லியிருக்கு. ஒரு நம்பர் லாட்டரி தமிழ்நாட்டில் சூப்பராக நடந்துகிட்டு இருக்கு. இடையில கூட பேப்பர்ல ஏதோ ஒரு செய்தி வந்தது, வேற மாநிலத்து லாட்டரியை தமிழ்நாட்டில் வந்து வித்துக்கிட்டு இருக்கான்னு. தடுக்க சொல்லுங்க.
கண்டிப்பாக.
இதெல்லாம் குறள்ல இருக்குல்ல. இன்னொரு விஷயம் சொல்லுது, அமைச்சுன்னு ஒரு அதிகாரத்துல அமைச்சர் எப்படின்னா மறைகள் இந்த மாதிரியான தர்ம சாஸ்திரங்கள் கற்றவனாக இருக்க வேண்டும்னு இருக்கு. துண்டுச்சீட்டை கொடுத்தாலே தப்பு தப்பா படிக்கிற ஆளுகள் அமைச்சரா வச்சிருக்கேல, அது எதுக்குன்னு கேட்கணும். இப்ப இதெல்லாம் கேட்கணும் இல்ல.
கண்டிப்பா.
நீங்க மத்திய அரசுக்கு குரல் சொல்றதுக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்கிறவருக்கு சில குரலை சொல்லி கொடுக்கணும்ல. இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லாம் கெடும்னு இந்த கவர்மெண்ட்ல நடக்கக்கூடிய தப்பான விஷயங்களை எவனா வீடியோ போட்டா அவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்றிய, இது குறளுக்கு விரோதமானதுன்னு சொல்லணும்.
ஆமா.
அடுத்தது இந்த நிகழ்ச்சியில இது எல்லாத்தையும் கூட என்னன்னா, இதுக்கு ஏதோ உரையாற்றுவதற்காக அந்த துளுக்கட்சி ஒரு அம்மாவை கூப்பிட்டு வச்சுக்கிட்டாங்களாம்.
பர்வீன் சுல்தானா.
ஆமா, அந்த அம்மா இதுக்கு முன்னாடி அந்த போதுக்கு முன்னாடி இவர் பண்ணதையும் ஒண்ணு சொல்லிவிட்டாங்க போவோம். அதுல வந்து இந்த கவரிமான்னு ஒண்ணு இல்லவே இல்லை.
ஆமா. அதான் நானும் சொல்லணும்னு நினைச்சேன் அடுத்ததா.
ஆஹ் அதை இவர் ஒரு குரலா சொல்றாரு. ஏன் அப்படின்னு அது எல்லாவனும் தப்பா சொல்லிவிட்டான்.
ஆமா.
யாருல இருந்தா பரிமேலழகர்ல இருந்து மணக்குயவர்ல இருந்து எல்லாரும்.
ஆமா. எல்லாருமே தப்பா சொல்றாங்க.
ஆனா அப்ப அந்த லிஸ்ட்ல கருணாநிதி பேரையும் சொல்லி இருக்கணும்ல.
கண்டிப்பா.
கருணாநிதி தான் குறைவுக்கு உரை எழுதினார்ல, ரெண்டாயிரம் வருஷமா எழுதினவன் எல்லாவனும் தப்பு பண்ணிட்டான், கவரிமான்னு ஒண்ணு இல்லவே இல்லை, அதுக்குள்ள ஒரு ரோமம் முதிர்ந்தாச்சுன்னா அது செத்து போயிடும், அந்த மாதிரி மானம் உள்ளது.
ஆமா.
அது மானம் உள்ளவனுக்கு தெரியும், மானம் கிட்டவங்களுக்கு கவரிமானை பத்தி எப்படி தெரிய வாய்ப்பு இருக்கு?
கண்டிப்பா.
ஏன்னா மானம்னு ஒண்ணு இருந்திருந்தாச்சு அப்படின்னு சொன்னா அவனுக்கு வந்து ஏதாவது ஒண்ணு இருக்கும். அதாவது எப்படின்னா, இப்ப எனக்கு மானம்னு ஒண்ணு இருந்ததுன்னு வைங்களேன், எனக்கு ஓட்டு போடலை அப்படின்னு சொன்ன உடனே நான் உனக்கு கட்டுமரமா போறேன், நான் செருப்பா தயாரேங்கிறது. தோக்கடிச்சதுக்கு அப்புறம் அவனை போய் சோத்தால் அடிச்ச புண்டம்ங்கிறது, இது மானங்கட்டவன் செய்யக்கூடிய ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
ரைட்டா? அப்ப இந்த மானங்கெட்ட செயலை செய்யக்கூடியவங்களுக்கு அப்ப அதுக்கு அதுக்கு இவர் ஒரு விளக்கம் சொல்றார். அதில் சொல்லப்பட்ட மிருகம் என்னன்னா யாக்.
ஆமா.
அப்ப யாக்குல உள்ள மேல இருக்கக்கூடிய அந்த மொத்த தொலியிலையும் ஃபர் இருக்கும். ஸோ அந்த ஃபர் அவ்வளவுத்தையும் எடுக்கிறது, அதை பத்தி சொல்கிறது. அப்ப அதுக்கு இந்த மானத்துக்கு அது எப்படி ஓம சரியாகும்?
அத பத்தின விளக்கமே தரல ஒரு இதுல.
விளக்கமே தரல. அது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு சின்ன ஒரு இதை கூட அவர்கள் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள்.
ஆமா.
இதுதான் மானம் உள்ளவனுக்கு அடையாளம்னு.
ம்.
இது ஒட்டுமொத்த தொலியை பிச்சு வெளியில போனால் செத்து போகும். அது வந்து எந்த மிருகமும் ஒட்டுமொத்தமா நீங்க பிச்சை சத்து தானே போக போகுது.
சேர்த்து சேர்த்து தானே போகும். ஆமா.
அப்ப அதை வள்ளுவர் அங்க விசேஷமா எதுக்கு சொல்லி இருக்கணும்? அப்ப இந்த அடிப்படை கூட எதை எதுக்கு ஊமைப்படுத்தணும்னு தெரியல. அது மானம்ங்கக்கூடிய விஷயத்துக்கு கண்டிப்பா இவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது வந்து அதுக்கும் திராவிடத்துக்கு சம்பந்தம் இல்லை. ரைட்டா? இது சொன்னதோட மட்டும் இல்லாமல் எதை மூல நூலிலிருந்து நம்ம வெளியில போய் சொல்லக்கூடாது அப்படின்னு கூட இவர் அதுக்கு விளக்கம்.
ஆமா, ஆமா. ஆமா.
இப்ப மூல நூல்ல இருந்து வெளியில போய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னா இறை வணக்கத்துக்கு அறிவு வணக்கம்னு நீர் யாரு பேரை மாத்துறதுக்கு?
ஆமா.
வள்ளுவர் இறைவனை குறிப்பிடுறான். இதுக்கு அந்த சுல்தானான்னு ஒரு அம்மா அது உடனே அதுக்கு முட்டு கொடுக்குது. அந்த முட்டு எப்படின்னா அதுவும் இதே மாதிரி ஒரு அபத்தமான முட்டு. அந்த இடத்துல அறிவுன்னு சொல்லியிருக்கார். அப்புறம் இன்னொரு இடத்துல காலம் என்று சொல்லியிருக்கிறார். அப்ப காலத்துக்கு கட்டுப்பட்டதெல்லாம் படைப்புகள், காலத்தையும் மீறியதுதான் இறைவன் அப்படின்னு அங்க துலுக்கம் இதுல சொல்லி இருக்கு.
அப்படின்னு குரான் சொல்லியிருக்கு.
ஏன்னா அந்த அம்மா வந்து தமிழ்ல பேசக்கூடிய அம்மா, ஆனா உதாரணம் அரபியில் இருந்தான் சொல்லுது, நல்லா தெரிஞ்சுக்கணும் இவங்களுக்குள்ள தமிழ் பற்று என்னன்னு சொல்லிவிட்டு அந்த நாள் காலத்தை இறைவனுக்கு ஒப்பிடலாம். ஏன்ப்பா அந்த பாட்டுல என்ன சொல்லியிருக்கு? அந்த குரானே எடுத்தாலும் காலத்தையும் மீறியது. இப்ப காலத்தையும் மீறியவன் எப்படி காலமாவான்?
கண்டிப்பா காலமாக முடியாதுல்ல.
ஆக முடியுமா?
முடியாது.
அதுவும் தப்பான ஒரு உதாரணம். அப்புறம் என்ன சொல்லிச்சுன்னா, இவருக்கோ இறை நம்பிக்கை கிடையாது. அப்ப கடவுள் வாழ்த்தை இவர் எப்படி எழுதுவார் அப்படின்னு நான் ரொம்ப யோசிச்சேன்.
ஆமா.
அப்ப ஒரு விஷயம் நல்லா தெளிவா சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, இந்த ஆளுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, இவருக்குள்ள கருத்தியலுக்கு எப்படி இவர் திருக்குறளை இழுத்து கொண்டு வந்து விடுவார்? அப்ப இதுக்கு பேர் திருக்குறள் உரை இல்லை. வைரமுத்து சொல்லுவதற்கு திருக்குறளை எப்படியெல்லாம் இவர் திருத்திருக்கிறார், இதுக்கு பேர் திருட்டு உரை, இதுக்கு பேர் திருக்குறள் உரை இல்லை.
இதுக்கு இவர் சொல்றாரு, மூல நூலில் சொன்னதை மாற்றி எழுத முடியுமா? யாரு இந்த வைரமுத்து கேட்கிறாரு.
ஆமா.
முதல் அதிகாரமே நீ மூல நூல்ல இருக்கக்கூடியதை சொல்லலையே, அறிவு வணக்கம்னு எப்படி அதுக்கு வந்து சரியாகும்? பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேரார். அப்ப அறிவின் பக்கம் சேரார். அப்ப உயிரோடு இருக்கிறவங்களாம் அறிவு இல்லாம இருக்கான்னு அர்த்தமா? அப்படின்னு அதுக்கு அர்த்தம் எடுத்தா,
ஆமா. கரெக்ட்.
அப்ப ஏதாவது ஒண்ணுக்கு நீ அர்த்தம் கொடுத்தா அந்த அர்த்தம் அதுக்கு பொருந்த பொருந்துற மாதிரி வரணும்ல. அப்ப இது மொத்தமாவே என்ன அப்படின்னா, இந்த ஆளுக்குள்ள அரசியலுக்கு ஏத்த மாதிரி இவர் வந்து அதுக்கு அர்த்தம் எழுதியாச்சு. அதையும் கூட என்னன்னா, இதோடையாவது நிப்பாட்டுன்னா பரவாயில்ல. இதுக்கப்புறம் இப்ப எங்களிடம் இருப்பவர் ஒரே ஆள் திருவள்ளுவர் தான். இப்ப இவர் தான் எங்களுக்கு வாழ், இவர் தான் எங்களுக்கு கேடயம், எல்லாத்தையும் எல்லாம் சொல்லியாச்சு.
கேடயம் இவர்தான் எங்களுக்கு கிரீடம். இவருக்கு போய் காவி அடிப்பீர்களா?
இவருக்கு காவி அடிப்பீரா? ஏண்டா அவர் காவியா தாண்டா இருக்காரு, அதுக்கு நீங்க தானடா கருப்படிச்சிய. வள்ளுவர் என்னைக்கு காவி இல்லாம இருந்தாரு? முதல் திருக்குறள் என்ன? ஆதிபகவன் முதற்றே உலகு. அப்போ இறைவனிடமிருந்து தான் உலகமே தோன்றியது. அப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட் முடிஞ்சு போச்சு, இறைவன் இருக்கிறான் என்பதை உணர்த்திட்டார். அதுக்கு அடுத்த திருக்குறள் என்ன? கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார்.
பயன்கொள் வாலறிவன் நற்றாள் தொழார்.
ஏன்னா இதெல்லாம் படிச்சு கிடிச்சு இதெல்லாம் எதுக்கு நான் படிக்கிறேன்? இந்த இறைவனை வணங்குவது தாண்டா எனக்கு உள்ள இது. அதுக்கு அடுத்தது என்னச்சா, எதுக்கு நான் இளைய இறைவனை வணங்கணும்? மலர்மிசை ஏகினான் சென்றார்க்கு நிலமிசையை நீடு வாழ்வார்.
நான் வானடி சார்ந்த நிலைமேசை நீடு வாழ்வார்.
நான் இதை செய்தால் நான் நல்ல நீண்டு நல்ல ச ஒரு திருப்தியான ஒரு புகழ்பெற்ற ஒரு வாழ்க்கையை நான் வாழ்வேன். அப்ப வள்ளுவர் முதல் மூணு திருக்குறள்லேயே இறைவன் இருக்கிறான், இறைவனை ஏன் வணங்க வேண்டும், அப்படி அந்த இறைவனை வணங்கியால் உனக்கு என்ன கிடைக்கும், இது முதல் மூணுலையுமே சொல்லிட்டாரு. அப்ப எனக்கு இறை நம்பிக்கை கிடையாதுங்கிறது நான், அப்ப நீ வள்ளுவத்திலே உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு தானே அர்த்தம்.
நிச்சயமாக.
முடிஞ்சு போச்சு இல்ல அதோட. அதனால தான் எங்க நல்ல காலம் இன்னைக்கு எங்க பேராசிரியர் சாமி தியாகராஜன் ஐயா அவர்கள் இல்லை. இந்த பேச்சை மட்டும் பேராசிரியர் கேட்டிருந்தாருன்னா கௌதமா வா கிளம்பு இப்போ போலாம்னு கூப்பிட்டுருப்பாரு. அதனாலதான் அவர் ஏற்கனவே பேராசிரியர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், திருக்குறள் உரை விபரீதம் அப்படின்னு.
திருக்குறள் உரை விபரீதம்.
இந்த இது போன நூற்றாண்டுல வந்த உரைகள்லாம் எவ்வளவு விபரீதமாக எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு. அந்த புக்கில் இருக்கிறதுலயே அவர் இவ்வளவு தப்புன்னு சொன்னா இப்ப இதெல்லாம் பார்த்து அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னு நான் இப்ப அப்படியே யோசிச்சு பார்க்கிறேன்.
நிச்சயமா ஒரு அவரால் இதெல்லாம் தாங்கி கொண்டே இருந்திருக்க முடியாது.
கண்டிப்பா அவரால் தாங்கிக்கிட்டு இருந்திருக்க முடியாது. அப்போ நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்ப யாரு உங்க அரசியலுக்காக இப்ப வள்ளுவர் இழுக்கிறீங்க? வள்ளுவர் இறை வணக்கம் சொன்னார், இனி அதை அறிவு வணக்கம்னு மாத்துற. அப்ப வள்ளுவரை திருடியது யார்? கருப்பு தானே வள்ளுவரை திருடி இருக்கு. வள்ளுவர் காவியத்தானே சொன்னாரு, வள்ளுவர் வேற என்னத்தை சொன்னாரு?
நிச்சயமாக.
அதுக்கப்புறம் வள்ளுவர் பேர் என்ன, மத்திய அரசுக்கெல்லாம் இதை சொல்லிவிட்டு இன்னொரு ஒரு திடீர்னு இதுல வந்து இந்த பத்து துலுக்கம் கைதட்டணுமா, அதுக்குன்னு உடனே இன்னைக்கு உஸ் ரஷ்யாவும் உக்ரைனும் சண்டை போடுது, அப்புறம் இஸ்ரேலும் இதுவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு.
இஸ்ரேல். ஆமா. ஆமா. இஸ்ரேல் இஸ்ரேல் சப்போர்ட் போடுது. ஆமா.
இவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு இதுக்கு இந்த சண்டையெல்லாம் வரும் என்று வள்ளுவருக்கு தெரியுமா? அதுக்கு அவர் ஒரு குறள் சொல்லி கொடுத்து வச்சாரு அப்படின்னு சொல்லி, ஒரு நாடு வந்து போர் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் அதுக்கு வள்ளுவர் ஒரு திரைக்குறள் சொல்லியிருக்கார். என்ன திருக்குறள் சொல்லியிருக்காருன்னு சொன்னார் அவரு?
உருபசியும் ஓ புயனையும் செருப்பகையும்.
உருபசையும் ஒவ்வா பிணியும் செருபகையும் அப்படிங்கக்கூடிய இதை சொல்லியிருக்காரு. இப்ப இதுலயே பாருங்க எவ்வளவு அதை சொல்லதோட நிப்பாட்டல. உடனே இவர் டிவியை பார்த்தாராம். பாலஸ்தீன்ல ஒரு குழந்தை நான் இதைத்தான் திங்குறேன்னு மண்ணள்ளி தின்னுச்சான். அப்ப இவரு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாராம். உடனே இவர் சாப்பாட்டை நிறுத்திட்டாராம். முதல்ல இந்த குறளுக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த மண்ணை அந்த குழந்தை திங்கும் போது சாப்பாட்டை நிறுத்தின இதே ஆளு, இந்த பாலஸ்தீன் துலுக்கம் வந்து அங்க இருக்கக்கூடிய குழந்தைய சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சந்தோஷமா இருக்கக்கூடிய நேரத்திலையும் போய் சுட்டு கொன்னானே, அந்த நேரம் இவருக்கு இந்த ஃபீலிங் வராதோ? அதாவது பாலஸ்தீன் துலுக்கம் இந்த இஸ்ரேலிய குழந்தை அவன் பாட்டு அவனுக்குள்ள ஏதோ ஒரு விழாவை கொண்டாடிக்கிட்டு இருந்தான். இவன் அங்கவே அதை அடிச்சானே, அடிச்சு அங்க உள்ள குழந்தைகளை கொன்னானே, அந்த குழந்தைகளை கொல்லும் போது இவருக்கு அப்ப மட்டும் ஏன் இந்த திருக்குறள் ஞாபகம் வரலையா? அந்த திருக்குறளை கரெக்டா படிக்கணும். உருவசியும் ஒவ்வா பிணியும், மூணாவது செரு பகையும். அந்த செரு பகையும் வராம இருக்கணும்னா இந்த மாதிரி சண்டை போட்டு தாண்டா ஆகணும். இது வள்ளுவர் சொல்லியிருக்கார். வள்ளுவர் யுத்தம் என்பது தேவைதான் சொல்லியிருக்கார். அப்ப இது ஒரு திருட்டுத்தனம் தானே.
நிச்சயமாக.
வள்ளுவர் சொன்னது ஒண்ணு, உனக்கு பத்து துலுக்கம் கைதட்டணும், உனக்கு இந்த பக்கத்துல வந்து ஏதோ இந்த குடும்பத்தை சேர்ந்தவன்லாம் உன்னை கூப்பிட்டு கௌரவிக்கணும், அதுக்குன்னு சொல்லி திருக்குறளை ஏன் தப்பா இது பண்ணும்? இது அதே மாதிரி இன்னொரு குறள் இருக்கு. அந்த குறள் ஒரு மன்னனோட கடமை என்ன அப்படின்னு சொன்னான்னா, தப்பானவனை கண்டிக்கணும், பாக்கி ஆளுகளை இது பண்ணணும், இதுதான் ராஜாவோட கடமை. எந்த திருக்குறள் வந்து போர் பண்ணாதேன்னு சொல்லியிருக்கான்? உனக்கு படை வேண்டும்னு சொல்லி இருக்கிறவன் வள்ளுவன். இப்போ உனக்கு இது பிடிக்காதுங்கிறதுக்காக வேண்டி நீ இப்போ வந்து திருக்குறளை நீ மாத்தி சொல்றியா? அதே மாதிரி இப்போ அதுல வந்து இன்னொரு இடத்துல பார்த்தா, நீ இது ஏற்கனவே இந்த தப்பை வந்து கருணாநிதியும் பண்ணதுதான். கருணாநிதி வந்து தூக்கு தண்டனைக்கு விரோதமானவரா, அதுக்குன்னு சொல்லி ஒரு திருக்குறள் அது ஒரு பொருள் படும், அந்த பொருளை அப்படியே மாத்தி அடிச்சிருக்கா. அப்படி கொலையில் கொடியாரை வேந்தொருத்தற்கல்லால் பைங்கூழ் களை கட்டியதோடு நேர்.
ம்.
இதுல எப்படின்னா நீ அதுக்கு வந்து கருணாநிதி ஒரு விளக்கம் எழுதியிருப்பா அப்படி, அதை அப்படியே அவர்களை சமுதாயத்திலிருந்து அப்புறப்படுத்தி வைப்பது. ஏதாவது விவசாயம் முன்ன பின்ன போயிருந்தா தெரிஞ்சிருக்கும். திருட்டுறையில் ஏறி வந்து அடுத்தவன் இதுல தின்னவனுக்கு விவசாயம் இங்கே தெரிய போகுது. அப்போ நம்ம களையை பிடுங்கின அப்புறம் களையை வேற எங்கேயும் எடுத்து நட்டாயா வைப்போம், களையை அழிக்கத்தானே செய்வோம்.
செய்வோம். ஆமா.
இது விவசாயம் தெரிஞ்சவனுக்கு தெரியும்.
ஏன்னா இவர் அதுக்கு எதிரானவராம், அதனால இவர் அதுக்கு வந்து ஒரு விளக்கத்தை எழுதுறது. அதே மாதிரி இப்ப இவரும் இது இவ்வளவுத்தையும் எழுதிட்டு பேசும்போது பேசுறது என்ன அப்படின்னு சொன்னா, மூல நூலிலிருந்து மாற்றி பொருள் எழுதலாமா?
மாற்றி எழுதப்படாத. ஆமா
செய்ததை மட்டும் இவர் செய்து போட்டு மூல நூல்ல இருந்து மாத்தி எழுதி போட்டார். வள்ளுவம் மறுபிறவியை சொல்கிறது, காவி மறுபிறவியை சொல்கிறது. இறை இருப்பை உறுதி செய்கிறது காவி, இறை இருப்பை உறுதி செய்கிறார் வள்ளுவர். வள்ளுவர் தர்மத்தின்படி வாழ வேண்டும் என்கிறார். தர்மமே தப்புன்னு சொல்லக்கூடியது உங்க கூட்டம். தல் வள்ளுவர் கள்ளு கூடாதுங்கிறார். டாஸ்மாக திறந்து ஊரை குடிகாரனாக்கினது கருப்பு. இந்த காவிக்கும் கருப்புக்குள்ள வித்தியாசம் பாருங்க. காவி எதெல்லாம் சொல்கிறதோ அதெல்லாம் வள்ளுவர் சொன்னது. காவி எதையெல்லாம் எதெல்லாம் வள்ளுவர் கூடாது என்று ஒதுக்குகிறாரோ அதையெல்லாம் செய்வது கருப்பு. அப்ப வள்ளுவரின் கருப்பு தமிழனின் கருப்பு, கலர் வர்ணம் அப்படின்னு வேற வேற இதுல பேசுறாரு. அப்ப வள்ளுவரின் கலர் என்ன? காவி தானே. அப்ப தமிழனின் நிறமும் காவியாகத்தானே இருக்க முடியும். அப்ப அந்த கலர் தானே வள்ளுவருக்கு கலராக இருக்க முடியும். அப்போ வள்ளுவருக்கு காவி பூசலாமான்னு எங்கிட்ட கேட்கக்கூடியவர் என்ன பண்ணி இருக்கணும்னா, திமுகல இருக்கக்கூடிய அன்பழகன்ட்ட போய் கேட்டிருக்கணும். அன்பழகன் ஒரு புஸ்தகம் எழுதினார், தமிழர் விழாக்களை பத்தி அவர் ஒரு புஸ்தகம் எழுதினார். அதுல வள்ளுவருக்குள்ள படத்தை அட்டப்படத்திலேயே காவியா அவர் தானே போட்டாரு.
ஆமா.
அப்ப காலங்காலமாக வள்ளுவர் காவியாக இருந்தாருன்னு சொன்னது அன்பழகன் தானே. நாங்க யாரும் புதுசா ஒண்ணும் போட வேண்டிய அவசியம் இல்லை, இவங்களுக்கு தான் தேவை. ஆனா அந்த அம்மா சொல்லிச்சு இல்ல, அந்த அந்த அம்மா பேர் என்ன, துலுக்கத்தி அம்மா பேர் என்ன, ஆஹ் பர்வீன் சுல்தானா, அந்த அம்மா சொல்லும் போது சொல்லிச்சு இல்ல, இவருக்கு இறை நம்பிக்கை இல்லை, இவர் அதை என்ன பண்ணுவாரோ தெரியாது.
பர்வீன் சுல்தானா
அப்புறம் பார்த்தா அவர் அதுக்கு அறிவு வணக்கம்னு பேரை மாத்தி. அப்ப வள்ளுவருக்கு உரை எழுதணும்னா வள்ளுவர் என்ன சித்தாந்தத்தை வைத்து கொண்டுள்ளாரோ அதுக்கு தான் நான் உரை எழுதணும். ஏன் சித்தாந்தத்துக்கு நான் வள்ளுவத்துக்கு உரை எழுதுறது அப்படிங்கிறதையும் கூட அயோக்கியத்தனம் எதுவும் கிடையாது. இதுதான் உண்மைக்குமே வள்ளுவத்தை கொல்வதற்கு ஒப்பாகும். அதனால இன்னைக்கு வள்ளுவத்து இதுல வந்து இதுக்கு இடையில வந்து ஸ்டாலின் வேற அந்த இதுல வந்து வள்ளுவத்தை நாங்க வந்து ஒரு காலமும் புடுங்கெல்லாம் விட மாட்டோம். வள்ளுவத்தை நீங்க தான் குழி தோண்டி பூர்த்தி புட்டல. வள்ளுவன் இன்னைக்கு வாழறது மோடியினால வாழ்ந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு மோடி அவர் போகக்கூடிய உலக நாடுகள்ல எங்க நாட்டுல பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் எப்படி வள்ளுவத்துக்கு ஒப்பானதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய உங்க அரசு ஒரு விஷயத்த வள்ளுவத்தோடு சேர்த்து சொல்லட்டும் பார்ப்போம்.
ஏராளமான முன்னெடுப்புகள் எடுத்திருக்காங்களாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர்.
ஆஹ் யாரு?
ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, திமுக வந்து ஏராளமான முன்னெடுப்புகள் எடுத்திருக்காங்க.
ஆமா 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 கண்டிப்பா நிறைய எடுத்திருக்கு. இப்ப வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆஹ் வள்ளுவத்துக்கும் இதுக்குள்ள இந்த முன்னெடுப்புக்குள்ள உள்ள வித்தியாசம் சொல்றேன். வள்ளுவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, கள்ளுண்ணாமின்னு அதிகாரம் சொல்லியிருக்காரு. நாங்க சாராயம் காய்ச்சினவனுக்கு ஐம்பதாயிரம் ரூபா ஊக்கத்தொகை கொடுத்துருக்கோம். அது ஒரு முன்னெடுப்பு. இன்னொரு முன்னெடுப்பு என்ன அப்படின்னு சொன்னான்னா, தப்பு பண்றவனை தண்டிக்கிறது வந்து கடமை. யாருக்குள்ள கடமை? மண் அரசினின் கடமை.
அரசனுக்குள்ள
இங்க எப்படின்னா வேங்க வயல்ல எவனோ ஒருத்தன் கலந்தானா, கலந்துகிட்டு அவனே தான் எந்த சமுதாயம் வந்து குள்ள தொட்டியில கலந்தானோ அந்த சமுதாயத்துக்காரனே அங்க பேண்டு விட்டான்னு ஜட்ஜு கேஸையே மூடி போட்டது இவருக்குள்ள அரசு.
ம்.
அப்ப வேந்தனின் கடமை என்னன்னு புரிஞ்சுதா? எவன் கம்ப்ளைண்ட்டு அவனையே குற்றவாளி ஆக்குவது. இப்படி வள்ளுவர் சொல்லலையே. ஸோ இந்த முன்னெடுப்பு வேற யாரும் பண்ணலை. வள்ளுவருக்குள்ள இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அவர் இறை நம்பிக்கை உண்டு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீ படிச்சதுக்கே பிரயோஜனம் இல்லைடா இறைவனை பார்க்காட்டா, நீ இறைவனை கும்பிடாட்டு நீ எதுவுமே இல்லைடா. நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்துல இருக்கிற ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை படிக்கிறதோட நோக்கமே நீ இறைவனை சேருவதுதான். நீ வந்து சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்லி மாநாடு நடத்துற, நீ ஆளை வச்சு நீ எடுத்த எல்லா முன்னெடுப்புகளுமே வள்ளுவருக்கு விரோதமானதா தானே? வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? அதாவது ஒரு நாட்டை நடத்தும் போது அந்த நாட்டு மக்களுக்கெல்லாம் பாதுகாப்பாக இருப்பவன் தான் அரசன் அப்படின்ட்டு இருக்காரு. இங்க டெய்லி ஒரு கொலை, ஒரு கற்பழிப்பு, பள்ளிக்கூடத்துக்கு போனா அங்க நடக்கக்கூடிய அயோக்கியத்தனம், இதை தவிர நியூஸ் பேப்பர்லயே ஒன்றும் வரமாட்டேங்குதே.
ஆமா.
இது மன்னன் தொழில்னு சொல்லி இதெல்லாம் வந்து வள்ளுவர் சொல்லலையே. அவன் இந்த மாதிரியான முன்னெடுப்பு அவர் எடுத்திருக்காரு. இவர் தான் சொல்லிவிட்டாரு, நான் தான் இப்போ ஒரிஜினல நான் வந்து இவ்வளவு வருஷம் நான் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் நான் தான் வள்ளுவருக்கு நான் எழுத வேண்டிய ஒரு கட்டாயம் எனக்கு இருந்தது ஏன்னு தான் வந்து வைரமுத்து சொல்லிட்டாரு.
ம். ஆமா.
அப்ப இந்த மாதிரி வள்ளுவர் எதெல்லாம் சொல்லியிருக்காரோ அதுக்கு அப்படியே தலைகீழ பொய்யாக அதை மாத்தி சொல்லணும். அதுபடி இவர் ஆட்சி நடத்துகிறார். அதுல வந்து எந்த தப்பும் இல்லை. நீங்க பார்க்கணுங்க, வள்ளுவர் வந்து ஒழுக்கத்தை பத்தி பேசுறவர் இல்லையா?
ஆமா.
இவரு ஆரம்பத்துல இந்த திருக்குறளை பத்தி சொல்றார். இவர் பன்னெண்டு வயசுல இவர் திருக்குறளை வந்து முதல்ல இவர் ஃபீல் பண்றாராம்.
ஆமா.
யாரு?
வ- வைரமுத்து.
வைரமுத்து.
ஆமா.
இந்த மீட்டிங்ல அவர் சொல்றார். அது எப்படி அதை சொல்றார் அப்படின்னா, ஒரு உருண்டு திரண்ட பொம்பளையும் அதையும் வர்ணிக்கிறார். நான் அதை பார்த்து அவர் எப்படி ரசித்து, ஒரு சிறுவன் வந்து ஒரு பன்னெண்டு வயசுக்கு பையன், கரெக்டா சொல்லணும், அதாவது ஒரு அடலசன்ட் ஏஜில் உள்ள பையன் ஒரு துண்டு படத்தை பார்த்தா என்ன ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீலை இவர் வர்ணிக்கிறார்.
ஒரு சிறுவன் வந்து
மேடையில இருந்த அந்த அம்மா எல்லாம் கூட ஒரு மாதிரி நெளியக்கூடிய அளவுல அந்த வர்ணனை இருந்தது. இந்த மாதிரி ஒரு பொது இடத்துல வந்து நீ திருக்குறளை இவர் வர்ணிக்கிறார் அப்படின்னு சொன்னா, முதல்ல திருவள்ளுவருக்கே பொருத்தமான ஆள் இந்த ஆள் இல்லையே. இது ஐசியம் ஒண்ணும் இல்லை. இனி எங்க போய் ஏதா அந்த ஒரு புதகுழியில போய் அதை காட்டினாருன்னு அந்த பீச்சில் கருணாநிதிக்குள்ளதுல இப்போ அந்த ஆள்கிட்ட போய் கேட்டாங்களாம், சிலப்பதிகாரத்துல ஒரு வரியில சொல்லுன்னு.
ஆமா ஆமா ஆமா.
அதுக்கு அந்த ஆள் சொன்னா அப்படியா, கண்ணகியின் இடையிலேயும் மாதவியின் இடையிலேயும் கோவலன் கண்ட வித்தியாசமே சிலப்பதிகாரம். யாரு? கருணாநிதி.
அப்ப அந்த ஆளை ஆசானா வச்சுக்கிட்டு இருக்கிறவன் இந்த ஆள் எப்படி வர்ணிப்பான்? பிறன்மனை விழையாமையை பத்தி பேசுறதுக்கு இவர்களுக்கு அதை தகுதி இருக்கா? அதனால நீங்க வந்து இது வந்து என்ன அப்படின்னு சொன்னா மொத்த வள்ளுவத்தையும் கெடுத்து குட்டிச்சவராக்குறதுக்கு அப்படிங்கக்கூடிய கூட்டம். வள்ளுவரை ஒரு அரசியல் டூலாக பயன்படுத்துறாங்க. வள்ளுவர் சொன்ன வாழ்க்கை முறையோ வள்ளுவர் சொன்ன சரத்திலையோ ஏதாவது ஒண்ணு இவங்க பின்பற்றிருக்காங்க.
இதுல ஒரு ஏஐ காணொளி வேற வெளியிட்டிருக்காங்க.
ம்
அந்த காணொலியில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா திருவள்ளுவரும் அவரோட உட்காந்து வைரமுத்துவும் இதை எழுதுறாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்றாங்க.
பக்கத்துல கருணாநிதி இருந்தாரா?
இல்ல இல்ல அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு ஸ்டாலின் வராருங்க.
ஆ ஆ
அப்ப ஸ்டாலினும் அங்க வந்து அவரோட சேர்றாரு. அப்புறம் அவங்க மூணு பேரும் உட்காந்து எழுதுறாங்க. எழுதுனதுக்கு அப்புறம் ஒரு புஸ்தகத்தை வந்து அப்படி கொடுக்குறாங்க. அதுதான் வந்து இந்த என்னது இந்த வைரமுத்துனுடைய வள்ளுவர் மறை, ஆஹ் வைரமுத்து உரை அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல அதுல ஒரு விஷயம், அதுல நான் வந்து ஒரு விஷயம் அவர் வைரமுத்து சொன்னதை பாராட்டணும். அவரு சொன்னதை நான் இதோட சேர்த்து பார்க்குறேன். அவர் என்ன சொன்னாரு, இன்னைக்கு வள்ளுவர் வந்தாச்சுன்னா வைரமுத்து புஸ்தகத்தை படிச்சா புரிஞ்சுக்க முடியாது, ஒலி வடிவமாகத்தான் இருந்தது, எழுத்து வடிவம் அன்னைக்கு வரி வடிவம் இல்லை, அதனால இந்த நூத்தி முப்பத்தி மூணு குறளும் கேட்க வேண்டும், அதனால நான் எழுதுறபடி வந்து ஒன்றும் வள்ளுவர் திருப்பி வந்தா கூட அவரால் அதெல்லாம் புரிஞ்சுக்க முடியாது, என்ன நூறு இரநூறு ஆண்டுகளுக்கு ஒருக்க இந்த எழுத்து இதெல்லாம் மாறும் அப்படின்னாரு.
ஆஹ் ஆமா ஆமா புரிஞ்சுக்க முடியாது சொன்னாரு. உம் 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 உம்
நீங்க வேற காணொளியில வந்து மூணு எழுத்தாணியை வச்சு எழுதுற பக்கத்துல ஸ்டாலின் வேற அதை கொடுத்து படிக்க சொல்றாங்க.
எழுத்தாணி வச்சு எழுதுறாங்க. உம்
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்னு ஒரு குறள் இருக்கு. அதை இவருக்கு ஸ்டாலின்கிட்ட கொடுத்து அவர் வழக்கம் மாதிரி ஏதாவது தப்பா கிப்பா படிச்சாச்சுன்னா கேட்கிற வள்ளுவர் என்ன ஆவாருங்கிற பயம் எனக்கு இந்த பேச்சில் இருந்து வந்துருச்சு. அதனால இது வந்து நான் வந்து பிரபுலிங்க லீலை அப்படிங்கக்கூடிய ஒரு வீரசைவத்தில் உள்ள ஒரு புஸ்தகம். அதுல வந்து மகா பாதகங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் வருது. இந்த பட்டியலில் ஒரு பாவமாக சொல்லப்படுகிறது என்ன அப்படின்னா, மூல நூலை தவறாக திரித்து பொருள் எழுதுறது வந்து ஒரு மகா பாவச் செயலாக கருதப்படுகிறது. அந்த மகா பாவத்தை ஒரு மகாபாவி செய்திருக்கிறார். அந்த மகாபாவத்தை செய்ய வேண்டும் என்பதை ஒரு விரதமாக கொண்டு ஒரு கூட்டம் இதை செய்து வருகிறது. இது வந்து நீங்க இது மட்டும் இல்லை, தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா பகவத்கீதை, திருக்குறள், அதே மாதிரி சைவ
உம்
சமய நூட்கள், வைணவ சமய நூட்கள், இதுல எல்லாமே இந்த மாதிரி நான் புதுமையா நாங்க எழுத போறோம் அப்படின்னு சொல்லி சம்பந்த சம்பந்தம் இல்லாம அவங்கவங்க இந்த மாதிரி பண்ணக்கூடியது வந்து திட்டமிட்டு செய்யப்படக்கூடிய சதி. ஹிந்து தர்மத்தை தடம் புரள வைக்க வேண்டும், பின்னாடி வரக்கூடிய சமுதாயத்துக்கு சரியான அர்த்தம் போய் இல்லாம பார்க்கணும். நான் வந்து எப்பவுமே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான், இந்த எழுத்துல சீர்திருத்தம்னு சொல்லி ஒண்ணு கொண்டு வந்தாங்க. இப்ப அந்த சீர்திருத்தம் வந்ததுனால இப்ப பழைய கல் வட்ட எழுத்து இதெல்லாம் படிக்க முடியாம ஆயிப்போச்சு. ரானா இப்படி போடணும், நம்ம நாலு இப்படி சுழிக்கிறது, ஸோ இந்த மாதிரியான ஸ்ட்ரோக்ஸ் வந்து பிற்காலத்துல காணாம போச்சு. அப்ப இப்ப என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப எவனாவது எழுதி வச்ச புக்கை வச்சுதான் நீங்க அதை ரெஃபர் பண்ணணும். இப்ப எழுதி வச்ச அரசாங்க புக்கெல்லாம் இப்படி தப்பு தப்பா இவன் எழுதுறான்னா மூல நூல் படிக்கக்கூடிய இது யாருக்கும் இருக்காது. அதை அழிப்பதற்காகத்தான் அந்த எழுத்து புரட்சி வந்ததுங்கிறது என்னோட அபிப்பிராயம். ஏன்னா அதை வந்து இவனுக்கு சொல்லுவான், அது வந்து ஈவே ராமசாமினால தான் கொண்டு வரப்பட்டதுன்னு. ஆனா இதே ஈவே ராமசாமி சொன்ன ஒரு வார்த்தையை சொல்றேன், வெள்ளைக்காரன் ஏன்டா ஒரு முன்னாடுறான்னா அவன் இருபத்தாறு எழுத்து தான் வந்துட்டு இருக்கு, உனக்கு மட்டும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து இருக்கு, அதனாலதான் நீ உருப்படாம போறடா, இதெல்லாம் ஈவேரா சொன்னது. அப்ப அந்த ஆள் வந்து இது உருப்படாம போற மொழின்னு சொல்லக்கூடியவன் தான் இங்க சீர்திருத்தம் கொண்டு வரான்னா அப்ப அந்த ஆளுக்குள்ள இன்டென்ஷன் என்ன? இந்த மாதிரி என்னன்னா காலப்போக்குல நீங்க ஒவ்வொரு தமிழ் இலக்கியங்கள், அதே மாதிரி தமிழ்ல வரக்கூடிய இலக்கண நூட்கள் எல்லாத்திலையும் இந்த மாதிரியான திரிபுவாதத்தை கொடுத்து அதை ஒழிக்கக்கூடிய ஒரு பணியை செய்து வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த புஸ்தகத்தை நான் பார்க்கிறேன்.